விஷ்ணுவின் அவதாரம் ஏன் பன்றியாக இருக்கிறது? விஷ்ணு ஏன் பூமாதேவியை காப்பாற்ற காட்டு பன்றியை தேர்ந்தெடுத்தார் தெரியுமா? காட்டு பன்றியானது மற்ற எல்லா மிருகங்களை காட்டிலும் மிகுந்த துணிச்சலுடையது. மேலும் புத்திசாலித்தனம், துணிவு, உறுதி கொண்டவை. மேலும் கொடிய சண்டையிடும் விலங்கு. மற்ற விலங்குகளை விட சேறு, சகதி இவை எங்கிருக்கிறது என்பதை நன்றாக உணரும் சிறந்த குணம் பன்றிக்கு உண்டு. எனவே பூமியின் நிலப்பகுதி கடலில் எங்குள்ளது என்பதை கண்டுபிடிக்க அதனால் மட்டுமே முடியும். பூமியானது 4ல் 3 பங்கு கடல் நீரால் சூழப்பட்டுள்ளது என்பதை அறிவோம். பூமியின் நிலப்பகுதியை கடல் நீர் எப்போது வேண்டுமானாலும் மூழ்கடிக்கலாம். அதுவே பிரளயம் என்கிறோம். புராணங்களின்படி ஹிரண்யாக்சன் என்ற அரக்கன் காசிபர் மற்றும் திதி ஆகியோரின் இளைய மகன் ஆவான். இவன் பிரம்மாவை நோக்கி கடும் தவம் புரிந்தான். இவனது தவத்தால் ஏற்பட்ட உஷ்ணத்தை தாங்க முடியாத தேவர்கள் பிரம்மனிடம் முறையிட்டனர். பிரம்மர் ஹிரண்யாக்சன் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு ஹிரண்யாக்சன் மூன்று லோகத்திலும் படைக்கப்பட்ட விலங்குகள், மனிதர்கள், பறவைகள், தேவர்கள் என எந்தவித படைப்பிலிருந்து வரும் உயிரினத்தால் எனக்கு மரணம் நேரக்கூடாது என்று கூறினான். பிரம்மதேவரும் அவ்வரத்தை அருளிச் சென்றார். தான் பெற்ற வரத்தால் ஹிரண்யாக்சன் மூன்று உலகங்களையும் வென்றான். தேவலோகத்திற்கு சென்று தேவர்களை துன்புறுத்தலானான். இதனால் தேவர்கள் அவனுக்கு பயந்து பூமியில் உள்ள மலை சிகரங்களில் ஒளிந்து கொண்டனர். இதனால் கோபங்கொண்ட ஹிரண்யாக்சன் தன் காலால் நிலப்பகுதியை மிதித்து கடலுக்குள் மூழ்கடித்தான். பூமியின் நிலப்பகுதியானது கடலால் மூழ்கடிக்கப்பட்டது. பூமியின் அனைத்து இடங்களிலும் நீர் மட்டுமே இருந்தது. இதனால் வருத்தமடைந்த பிரம்மன், இப்படி பூமி முழுவதும் நீர் மட்டுமே இருந்தால் படைப்பின் தொழில் பாதிக்கப்படும் என்று கவலையுற்று விஷ்ணுவின் உதவியை நாடினான். அப்பொழுது பிரம்மனின் மூக்கிலிருந்து பன்றி ஒன்று விழுந்தது. விஷ்ணுவே புதியதாக ஒரு உயிரினமாக பன்றியின் உருவத்தை கொண்டு varaha avatharam எடுத்தார். அந்த வராகம் சில நொடிகளில் மலையளவு பெரிதாகி நின்றது. கடலில் மூழ்கியிருந்த நிலப்பகுதியை தேடி கடலில் குதித்தது. பிறகு பூமியின் மூழ்கப்பட்ட நிலப்பகுதியை தேடி கடலில் நீந்தியது. கடலில் மேடான நிலப்பகுதியை கண்டு தன் பற்களால் மேலே கொண்டு வந்தார். பிறகு ஹிரண்யாக்சனுடன் போரிட்டு தன் பற்களால் கடித்து கொன்றார். இதன் பிறகுதான் பிரம்மா பன்றி என்ற உயிரினத்தை உருவாக்கினார். விஷ்ணுவராக அவதாரம் எடுத்த போது பன்றி என்ற விலங்கு இல்லை. விஷ்ணு இந்த வடிவத்தை எடுத்த பிறகுதான் பிரம்மா ஈர்க்கப்பட்டு பன்றி என்ற விலங்கை உருவாக்கினார். அதனால்தான் விஷ்ணு அல்லது வராக சுவாமி ஆதி வராகம் என்று அழைக்கப்படுகிறார். வராகரின் உடலில் அவரது கருணைக்கு நன்றி செலுத்தும் வகையில் முனிவர்களும் விலங்குகளும் வரிசையாக நிற்கின்றனர். வராகரின் பாதங்களுக்கு அருகில் விஷ்ணுவின் சங்கு, சக்கரம் மற்றும் கடா ஆகியவை காணப்படுகின்றன. மேலும் காட்டுப்பன்றி பூமியை தன் பற்களால் சுமந்து செல்வது பற்றிய இந்த கதை பூமி ஒரு உருண்டையான கோளம் என்பதை காட்டுகிறது. இதை 2000 ஆண்டுகளுக்கு முன்பே பண்டைய வேத முனிவர்கள் அறிந்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.